பிரமுகர்களை வந்து சீமான் சந்திக்கிறார் அப்படிங்கிறதும், எஸ் ஜி சூர்யா அவர்களை சந்திச்சிருக்காரு, நிர்மலா சீதாராமன் சந்தித்ததாக சொன்னாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது ஒருவேளை கூட்டணி இருக்குமோ?
அதாவது எங்கள் அப்பா திமுகவில் தான் இருக்கார், டெய்லி நான் சந்திக்கிறேன். நான் அதுக்காக திமுகவுக்கு போயிட்டு நான் ஆயிடுமா? ஆகாது. இப்போ அம்மையார் தமிழிசை அவங்க தந்தையார் இருந்தார், அவங்க காங்கிரஸில் இருந்தாங்க, அம்மா பிஜேபியில் இருந்தாங்க. சந்திக்காமல் இருந்தாங்களா? இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பாங்க. அப்போது ஒரு ஒரு அரசியல் நிகழ்ச்சியோ இல்லை ஒரு கல்லூரி நிகழ்ச்சியோ மாற்றுக் கட்சியிலேருந்து வரும்போது நம்ம அதை சந்திக்கிறோம், அது ஒரு அரசியல் மாண்பு. இதே தான் ஐயா மு க ஸ்டாலின் போய் நிர்மலா சீதாராமன் சந்திச்சுட்டு வந்தாங்க. அதை பெருசாக ஊடகம் பேசலை. ஆனால் சந்திக்காத அண்ணன் சீமான் அண்ணனை பற்றி பெருசாக பேசிட்டு இருந்தாங்க.
ஆனா அவர் வந்து முதல்வரா இருக்காரு, அதனால அவங்க ஒன்றிய அரசு கிட்ட ஏதாவது கேட்கறதுக்காக பேசிட்டு
ம் இவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியின் தலைவராக இருக்காரு. இந்த மாநிலத்தின் நலனுக்காக நிதியமைச்சரை பார்க்கணும்னு கிடையாதா? ஆனால் பார்க்கல, அது வேற விஷயம். பார்த்தாலும் என்ன தவறு? இவர் சா என்ன லெட்டர் பேடு கட்சா? ஒரு மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி. இந்த மக்கள் நலனுக்காக ஏதாவது பேசணும்னு நினச்சா கூட போய் பேசலாம். ஆனால் அதை பேசினா திமுக காரர்கள் பார்த்தா அது வந்து மாண்பு, நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பார்த்தா அது வந்து கூட்டணின்னு. இது என்னன்னா நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்காக அவங்க பார்க்குற ஒரு வேலை. அது நடக்காது. மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க எல்லாத்தையும்.
நாம் தமிழர் கட்சி பாஜகவோட கூட்டணி சேருது
முடியாது. மனித குல விரோதியோட ஒரு மனிதன் எப்படி போய் சேர முடியும்? நாங்கள் தெளிவாக இல்லைன்னு அண்ணன் சொல்லிட்டாரு. பாஜகவே தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து நெஞ்சோரத்துடன் எதுக்குற ஒரே ஆளு அண்ணன் செந்தமிழ் சீமான் தான். நேரடியாக சொல்லிட்டாரு, எனக்கு அரசியல் எதிரி திமுக, மனித குல எதிரி பிஜேபின்ட்டாரு. அவர் கூட போய் நாங்கள் கூட்டணி வைக்க போறதில்ல. அதாவது இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு பின்பத்தை உருவாக்குறது. நாம் தமிழர் வந்து பிஜேபி கூட கூட்டணிக்கு போகாது அப்படின்றது தெரியும். ஆனால் மக்களிடையே வந்து நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட ஒரு மறைமுக கூட்டணின்னு இருக்குன்னு ஒரு மனதில் மக்களிடையே உருவாக்கி அது மூலம் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கான வேலையை வந்து இந்த தமிழ்நாட்டு திமுக கொத்தடிமை ஊடகங்கள் தீவிரமாக செஞ்சுட்டு இருக்கு. அது எடுபடாது. ஏனென்றால் மக்கள் அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். போன தேர்தலில் முப்பத்தாறு லட்சம், இந்த முறை ஒரு கோடியாக மாறும். அதனால அந்த திட்டம் பலிக்காது.
பாஜக. மிஸ்டர் சேகர் பாபு அவர்களுடைய ஆடியோ ஒன்று வெளியே வந்தது. அதை பற்றின எந்த ஊடகங்களும் அதிகமாக பேசல. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஏதாவது ஒன்று வந்து அதிகமாக பேசப்பட்டு விவாத பொருளாகிற அளவுக்கு ஆகுது. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்ததுக்கு பின்னால் சேகர் பாபு இருக்க மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதை பற்றி எப்படி?
ஆமாம், இப்போ அந்த அந்த ஆடியோ பார்க்கும்போதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் பேசுகிறாரு, நான் வணக்கம், நான் நான் யாருன்னு தெரியுமா, உங்கள் கட்சியில் தான் இருக்கேன், தெளிவாக சொல்கிறேன், வேற ஆளு கூட சொல்ல, உங்கள் கட்சியில் தான் இருக்கேன், இவர் கூட இருக்கேன் அப்படின்றத பேரை சொல்கிறாரு. ஏன்னா இந்த ஆடியோ பற்றி ஏன் வந்து இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் பேசலாம், இந்த இந்த ஊடகத்தின் மொத்த ஒட்டு மொத்தமும் யார் அடக்கி வச்சிருக்காங்கன்னா திமுக அரசாங்கம் தான். திமுக முத முதல்ல ஆட்சிக்கு வந்தோடனே பண்ண முத வேலை என்னன்னா, ஊடகத்திலேருந்து நமக்கு எதுவும் தப்பான செய்தி நம்மளை பற்றி போகவே கூடாது, நம்மளை பற்றி தப்பாக பற்றி எதுவும் விவாதிக்க கூடாதுன்னு முடிவு பண்ண ஊடகம் இந்த ஊடகத்தை மொத்தத்தையும் கையில் வச்சுக்கிச்சு. இல்லைன்னா நிர்மலா சீதாராமன் செந்தமிழன் சீமான் போய் பார்க்கவே இல்லை. அதை பார்த்துட்டான்னு ஒட்டுமொத்த ஊடகமும் போடுது. இங்கே அமைச்சர் சேகர் பாபு பற்றி ஒரு தப்பான ஆடியோ வருது.
அதை அவர் கண்டனமும் தெரிவிக்கல. ம இல்லைன்னா மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம், மறுப்பு தெரிவிக்கல. ஆனால் அதை பற்றி விவாதமோ, ஏன்னா ஒரு ஊடகவியலாளர் அவருக்கு நடந்த அநீதிக்கு ஒரு ஊடகமே பேசாத அளவுக்கு தான் தமிழ்நாட்டு ஊடகத்தை அடக்கி ஒடுக்கி திமுக அரசு வச்சிருக்கு. அதன் வெளிப்பாடு தான் ஐயா சேகர் பாபுவோட அந்த ஆடியோவும் பெரிதாக பேசப்படாததுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
பொன்முடி அவர்களுடைய பேச்சுக்கு இன்னும் பதவி பறிப்பு அப்படிங்கிறது இல்லாம இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய பேச்சுக்கள் தொடர்ச்சியா அது மாதிரி சர்ச்சையாயிட்டே இருக்குல்ல, அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, இவர் இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் என்ன பஸ்ஸில் போகிறீங்க?
யோசிக்கிறேன்.
ஓசியில். அந்த ஓசின்ற வார்த்தை கூட ஒரு இதாக சொல்ல மாட்டார். அந்த ஓசின்ற வார்த்தையை ஒரு கேவலமாக ஓசியில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வன்மமான அமைச்சர் தான் அவர். அதுக்கே நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதுக்கும் எடுக்கல. இப்போ இதுக்கு என்னன்னா, இவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஏற்கனவே ஊழல் வழக்கில் கைதானதுக்கே அவரோட அமைச்சர் பதவி தூக்காம இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருந்த திமுக அரசு இவருக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்க? இவருக்கு அதே மாதிரி வந்து வெறும் துணை செயலாளர் பொதுச் செயலாளர் பதவி பறிப்போம், அது மட்டும் தான் பண்ண. நம்ம என்ன சொல்றோம், அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கணும், தூக்கி அடிப்படை உறுப்பினர் தூக்குங்க. ஏன் பண்ண மாட்டீங்க? ஒரு கண் துடைப்புக்காக நாங்கள் இந்த பொறுப்புலேருந்து தூக்கிட்டோம், அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லிட்டு போகிறது. இப்போ நாளைக்கு யார் என்ன வேணாலும் பேசிட்டு மன்னிப்பு கேட்டால் சரியாயிடுமா? இப்போ திமுக ஆதரவாளர் இதே மாதிரி தான் இர்ஃபான் அவர்கள் என்ன வேணாலும் பண்ணுவார், மன்னிப்பு கேட்பார், இந்த திமுக அரசாங்கம் விட்டுரும். இதே ஒரு அப்பாவி அவனா சின்ன தப்பு ஹெல்மெட் போடாமல் போனால் கூட இந்த அரசாங்கம் பிடிச்சி அவனை போட்டு அடிக்கும். அதுதான் சொல்கிறேன், சர்வாதிகார போக்குல திமுக இருக்குது. அவர்கள் பக்கம் நடக்கும் போது அதை கண்டுக்காத மாதிரியும், சாதாரண மக்களுக்கும் அவர்களுக்கு எதிராக யாராவது இருந்துட்டாலும் அதை பூதாகாரமாக மாற்றி என்ன பெரிய விஷயமா மாற்றி அவங்கள பழிவாங்கும் வேலையை இந்த திமுக அரசு பார்க்குது. அதில் இந்த பொன்முடி அவர்களை கண்டுக்காம அவரை மட்டும் அப்படியே பொறுப்புலேருந்து, என்ன கேட்டால் ஒரு அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்குங்க, அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குங்க, அப்போ நீங்கள் சரியான நடவடிக்கை எடுத்துருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பொய்யா ஒரு வேஷம், நாங்கள் எல்லா நடவடிக்கை எடுத்துட்டோம் மக்களிடையே காட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.